வெயிலில் நீர்ச்சத்து குறையாமல் பார்த்துக்கோங்க. தண்ணீர் அதிகம் குடிக்க முடியலனா இந்த ஒரு வழியையாவது பின்பற்றிடுங்க. கோடை வெயிலில் தண்ணீரை அதிகமாக குடிக்க வேண்டும் என்பதே எல்லா நிபுணர்களும் கூறும் பொதுவான ஆலோசனை. ஆனால் உண்மை நிலைமையை பார்க்கும்போது பலருக்கு அவ்வளவு தண்ணீர் குடிக்கவே மனம் வரவில்லை என்றே தெரிய வருகிறது. கொஞ்சம் குடிச்சா போதும் என்ற எண்ணத்துடன் நாளை கடந்து விடுகிறார்கள். இதனால் உடலில் நீர்ச்சத்து குறைபாடாகி பலவீனம், தலை சுற்றல், வெப்ப அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் ஏற்படுகின்றன. இந்த சூழலில் தண்ணீரை நேரடியாக அதிகமாக குடிக்க முடியாதவர்கள் தங்களது உடலை எவ்வாறு ஹைட்ரேட்டாக வைத்திருக்கலாம்? வெப்பநிலை அதிகரிக்கும் இந்த நாட்களில் உடல் உள் வெப்பம் கூடுகிறது. அதிகமாக வியர்வை வெளியேறும். அதனால் உடலில் நீர்ச்சத்து குறைவாகி சோர்வு, தலைச்சுற்றல், வெப்பவாதம் போன்ற சிக்கல்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். இதை தவிர்க்க நம் உடலை இயற்கையாகவே குளிர்ச்சியாக வைத்துக் கொண்டு நீர்ச்சத்து மிக்க உணவுகளை எடுத்துக்கொள்வது அவசியம். வெறும் வயிற்றில் ஒரு கப் வெதுவெதுப்பான தண்ணீரில் இரண்டு சொட்டு எலுமிச்சை சாறு கலந்து குடிக்கவும். இது உடலை டாக்ஸின் களைய செய்யும், பித்தத்தை சமநிலைப்படுத்தும், குடலை சுத்தம் செய்யும். நெல்லிக்காயை நறுக்கி ஒரு பாட்டிலில் நீரில் ஊற்றி சிறிது நேரம் ஊற வைத்து அதை பருகலாம். இது வெப்பத்தை குறைத்து உடல் குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவும். நெல்லிக்காய் கிடைக்காத நிலையில் சித்த வைத்திய கடைகளில் கிடைக்கும் நெல்லி வற்றலை நீரில் போட்டு சிறிது நேரம் கழித்து அந்த தண்ணீரை குடிக்கலாம். இது நாளொன்றுக்கு ஒரு வேளை மட்டும் குடித்தால் சரி. முந்தைய இரவில் ஒரு டீஸ்பூன் சீரகம் ஊற வைத்து காலை நேரம் அந்த நீரை வடிகட்டி குடிக்கலாம். இது ஜீரண சக்தியை மேம்படுத்தி உடலில் நம் ஹைட்ரேஷனை சமமாக வைத்திருக்கும். தண்ணீரில் ஒரு டீஸ்பூன் சியா விதையை ஊற வைத்து பதினைந்து நிமிடங்கள் கழித்து பருகலாம். இது நீர்ச்சத்தை தக்க வைத்திருக்க சிறந்த இயற்கை மூலிகை. உடலில் பசி சுகமாகவும் உடற்பயிற்சி செய்பவர்களுக்கு கூட எருமிசை இல்லாமல் நீர்ச்சத்தை கொடுக்கும் சக்தி வாய்ந்தது. தண்ணீர் குடிக்க மனம் வரவில்லை என நினைத்தாலும் இவ்வாறு இயற்கையான மூலிகைகள் மற்றும் உணவுப் பொருட்கள் மூலம் தண்ணீரை சுவையாக மாற்றி குடிப்பதன் மூலம் நாம் உடலை ஹைட்ரேட்டாக வைத்திருக்கலாம். வெயிலுக்கு பயப்படாமல் இத்தகைய எளிய வழிமுறைகளை வீட்டிலேயே பின்பற்றுங்கள். இதனை தொடர்ந்து செய்தால் எப்போதும் புத்துணர்ச்சியுடன் இருக்கலாம். இந்த முறைகள் அனைவருக்கும் பொதுவானவை. இருந்தாலும் உடல்நிலை பிரச்சனைகள் இருப்பவர்கள் அல்லது ஒருங்கிணைந்த மருத்துவ ஆலோசனை பெற வேண்டியவர்கள் மருத்துவரை சந்தித்து உறுதி செய்து கொள்ள வேண்டும்.
வெயிலில் உடலை நீரேற்றமாக வைத்திருக்க நாள்தோறும் அதிக அளவில் தண்ணீர் குடிக்க முடியாதவர்களுக்கு சில இயற்கையான மாற்று வழிகள் உள்ளன. வெறும் வயிற்றில் வெதுவெதுப்பான தண்ணீரில் இரண்டு சொட்டு எலுமிச்சை சாறு கலந்து குடிப்பது உடலை டாக்ஸின் செய்யும். அதுபோன்று நெல்லிக்காயை நறுக்கி நீரில் ஊற வைத்து பருகுவதோ, நெல்லி வற்றலால் தயாரிக்கப்பட்ட நீரை குடிப்பதோ உடலை குளிர்ச்சியாக வைத்திருக்க உதவும். சீரக நீர் ஜீரணத்தை மேம்படுத்தும். சியா விதை நீர்ச்சத்தை தக்க வைத்திருக்கும். இவை அனைத்துமே வீட்டிலேயே செய்யக்கூடிய உடலை ஹைட்ரேட் செய்யும் சிறந்த வழிகளாகும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.